Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 8.1ல ஏழாவது கணக்கு பார்க்கலாம். கீழ்காணும் பரவலின் சராசரியை ஊக சராசரி முறையில் காண்க. நம்ம இப்ப சராசரி கண்டுபிடிக்கணும், அதுவும் ஊக சராசரி முறையில கண்டுபிடிக்கணும். ஓகே, ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. தீர்வு ஊக சராசரி முறைனா இந்த மாதிரி ஒரு 5 பாக்ஸ் போட்டுக்கணும், சரிங்களா? போன சம் வந்து நேரடி முறை, அதுக்கு நம்ம மொத்தமா 4 பாக்ஸ் தான் போட்டிருப்போம். இங்க நீங்க 5 பாக்ஸ் போடணும். ஓகே, எப்போ மாதிரியே அட்டவணையில மேலே இருக்கக்கூடியதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும், பிரிவு இடைவெளி, சரிங்களா? அப்புறம் ரெண்டாவது இருக்கக்கூடியதை அடுத்து எழுதணும், நிகழ்வெண். எப்பவுமே அட்டவணையில ரெண்டாவது இருக்கக்கூடியது எஃப், சரிங்களா? எழுதிக்கலாம். இங்கேயும் எஃப், அப்படி அதை இங்க கீழே எழுதிக்கோங்க. இனி எப்போ மாதிரி மூணாவது என்னன்னா மைய மதிப்பு எழுதிக்கலாம். மைய மதிப்பு அதுதான் என்னன்னா எக்ஸ், சரிங்களா? ஓகே, மைய மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இதோட நடு மதிப்பு 0க்கும் 10க்கும் இடையில என்னது இருக்கு, 5, சரிங்களா? இல்லாட்ட என்ன பண்ணணும்னா 0வையும் 10ஐயும் கூட்டணும், கூட்டுனா 10 கிடைக்கும். அடுத்து அதை ரெண்டால வகுக்கணும், வகுத்தா 5ன்னு கிடைக்கும். ஓகே, இனிமே 10க்கும் 20க்கும் இடையில 15, சரிங்களா? இல்லாட்டா ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுங்க. இனி 20க்கும் 30க்கும் இடையில நடு மதிப்பு 25, 30க்கும் 40க்கும் இடையில நடு மதிப்பு 35, 40க்கும் 50க்கும் இடையில நடு மதிப்பு 45. ஓகே, இனிமே அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்னா டி. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஊக சராசரி முறைனா நம்ம டி கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா எக்ஸ் மைனஸ் ஏ. இப்போ நம்மளுக்கு எக்ஸ் தெரியும், இதுதான் என்னன்னா எக்ஸ், ஆனா ஏ தெரியாது. ஏ எப்படி கண்டுபிடிக்கணும்னா எக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுல இருக்கக்கூடிய நடுமதிப்பு, இதுல மொத்தமா 5 இருக்கு, நடுவுல 25 இருக்கு, இதுதான் என்னன்னா ஏ. அப்ப எழுதிக்கலாம் ஏ is equal to 25. Solve பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு, எக்ஸ். அப்ப இங்க ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு, 5. எக்ஸ் கட்டத்துல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது 5, அப்போ எக்ஸுக்கு பதில் 5. அடுத்த மைனஸ் ஏயோட மதிப்பு 25. ஒரு மைனஸ்னால கழிக்கணும். 25ல இருந்து 5 கழிச்சா 20. பாருங்க, பெரிய நம்பரோட குறியீடு என்னது, மைனஸ். பெரிய நம்பர் 25, அதோட குறியீடு மைனஸ். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மைனஸ்னா கழிக்கணும், கழிச்சு பெரிய நம்பரோட குறியீடை போடணும். இனி அடுத்த 15, சரிங்களா? அப்புறம் மைனஸ் ஏயோட மதிப்பு 25, கழிச்சா 10 கிடைக்கும். பெரிய நம்பர் 25, அதோட குறியீடு மைனஸ். இனி இங்க 25 இருக்கு, மைனஸ் ஏயோட மதிப்பு 25, கழிச்சா 0ன்னு கிடைக்கும். இனி அடுத்த 35 இருக்கு, மைனஸ் ஏயோட மதிப்பு 25, கழிச்சா 10 கிடைக்கும். இப்போ பெரிய நம்பர் என்னது, 35, அதோட குறியீடு பிளஸ், அப்போ பிளஸ் 10. இனி இங்க 45 இருக்கு, மைனஸ் ஏயோட மதிப்பு 25, கழிச்சா 20 கிடைக்கும். இதுல பெரிய நம்பர் 45, அதோட குறியீடு பிளஸ். ஓகேங்களா? இனி அதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிக்கணும்னா எஃப் இன்டூ டி. போன சம்ல லாஸ்ட் எஃப் இன்டூ எக்ஸ் கண்டுபிடிச்சிருப்போம், இங்க எஃப் இன்டூ டி தான் கண்டுபிடிக்கணும். அதாவது எஃப்னா இது, ஓகேங்களா? அடுத்த டினா இது, இதை ரெண்டே நம்ம பெருக்க போறோம். ஓகே, பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அதை அப்படியே எடுத்து எழுதிடணும். இப்போ 20ஐயும் 5ஐயும் பெருக்குனா என்ன கிடைக்கும், 100ன்னு கிடைக்கும். அப்புறம் ஒரு மைனஸ் எழுதிருங்க. இனி 10ஐயும் 7ஐயும் பெருக்குனா 70 அப்படின்னு கிடைக்கும். இனிமே பாருங்க, இங்க 0, இங்க 15, 0க்கு கூட எதை பெருக்குனாலும் 0 தான் கிடைக்கும். அப்புறம் 28 10 ரெண்டையும் பெருக்குனா 280.
அடுத்த 8ஐயும் 20ஐயும் பெருக்கிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் 2ஐயும் 8ஐயும் பெருக்குங்க. பெருக்குனா 16. அடுத்த இந்த 0வை எழுதிருங்க. ஓகேங்களா? இனி பாருங்க, ஊக சராசரி முறையில சராசரி கண்டுபிடிக்கக்கூடிய formula X bar equal to A கூட்டல் summation of F into D divided by summation of F. நம்மளுக்கு ஏயோட மதிப்பு தெரியும், எழுதிடலாமா? ஏயோட மதிப்பு என்னது? 25 கூட்டல் இனிமேல் summation of F into D அதோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா எஃப் இன்டூ டி இருக்கு பாத்தீங்களா, இது மொத்தத்தையும் கூட்டணும். கூட்டுனா நம்மளுக்கு சமேஷன் ஆஃப் எஃப் இன்டூ டியோட மதிப்பு ஈஸியாக கிடைக்கும். பாருங்க, மேலே இருக்கக்கூடிய ரெண்டுமே மைனஸ். அப்ப என்ன பண்ணணும்? மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். 100ஐயும் 70ஐயும் கூட்டுனா 170. ஓகே, இனிமே பாருங்க, கீழே இருக்கக்கூடிய ரெண்டுமே பிளஸ். அப்ப இதை கூட்டுங்க. 0வையும் 0வையும் கூட்டினா 0 தான். அப்புறம் 8ஐயும் 6ஐயும் கூட்டினா 14. அப்ப 4 பாக்கி 1. அப்புறம் அந்த 1ஐயும் 2ஐயும் கூட்டினா 3. 3க்கு கூட 1 கூட்டினா 4. ஓகே, ஒரு மைனஸ், அப்ப கழிக்கணும். 0லேருந்து 0 கழிச்சா 0. அடுத்த இது 14ஆக மாறும், இது வந்து 3 ஆயிடும். 14ல இருந்து 7 கழிச்சா 7, 3ல இருந்து 1 கழிச்சா 2. அப்ப என்ன கிடைக்குது? 270. பெரிய நம்பர் 440, அதோட குறியீடு பிளஸ். அப்போ பிளஸ் 270 இங்க எழுதிக்கலாம், 270. ஓகே, பிரதியிடலாம். சமேஷன் ஆஃப் எஃப் இன்டு டியோட மதிப்பு 270 டிவைடட் பை, இனி சமேஷன் ஆஃப் எஃப் ஓட மதிப்பு தேவை. அதுக்கு எஃப் இருக்கு பாத்தீங்களா, இதை மொத்தத்தையும் கூட்டுனா நம்மளுக்கு சமேஷன் ஆஃப் எஃப் ஓட மதிப்பு ஈஸியா கிடைக்கும். கூட்டிடலாம். 5ஐயும் 7ஐயும் கூட்டினா 12, 12க்கு கூட 5 கூட்டினா 17, 17க்கு கூட 8 கூட்டினா 25, 25க்கு கூட 8 கூட்டினா 33. அப்ப இங்க 3 பாக்கி 3 இங்க. ஏன்னா இங்க அடுத்த நம்பர் இல்லை, அதனால இங்க எழுதிக்கலாம். 3 1 4, 4க்கு கூட 2 கூட்டினா 6. அப்போ சமேஷன் ஆஃப் எஃப் ஓட மதிப்பு என்ன கிடைக்குது? 63. ஓகே, இப்போ கேன்சல் பண்ணலாம். மூணா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். அப்போ ஃபர்ஸ்ட் 9 3 27. அடுத்து இந்த 0வை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இங்க ஈர் 3 6, அப்புறம் ஓர் 3 3. திரும்பவும் மூணா வாய்ப்பாடு போகும். 3 3 9, அப்புறம் இந்த 0. இங்க பாருங்க, 7 3 21. ஓகே, இனிமே பாக்கி என்னது இருக்கு? 37. அதை வகுத்துடலாமா? 30 இப்போ 7ஆல வகுக்க போறோம். ஓகே, பாருங்க, 30க்குள்ள 7 எத்தனை வாட்டி இருக்கு? 4 வாட்டி. 4 7 28, கழிச்சா 2 கிடைக்கும். இனி இறக்க எதுவுமே இல்லை, அதில் புள்ளி வச்சுக்கிட்டு 0 இறக்கிக்கலாம். இப்போ 7 2 14, கழிச்சா என்ன கிடைக்கும்? 6ன்னு கிடைக்கும். புள்ளி இருக்கிறதுனால ஒரு 0 இறக்கிக்கலாம். இனிமே 7 8 56, 60ல இருந்து 56 கழிச்சா 4, புள்ளி இருக்கிறதுனால ஒரு 0 இறக்கிக்கலாம். இனி 7 5 35, கழிச்சா 5ன்னு கிடைக்கும். இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். நம்ம புள்ளிக்கு அப்புறம் 3 நம்பர் கிடைச்சனால இதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, புள்ளிக்கு அடுத்து மூணாவது இருக்கக்கூடிய மதிப்பு 5 இல்லைன்னா 5 விடைக்கும் பெரிய நம்பரா இருந்துன்னா அதுக்கு முன்னாடி உள்ள நம்பர்ல 1 கூட்டணும். இங்க 5 இருக்கிறதுனால 1 கூட்டலாம். சரிங்களா? அப்ப என்ன கிடைக்கும்? 4.2, 8 1 கூட்டுனா 9. இதுதான் நம்மளோட மதிப்பு. ஓகே, எழுதிக்கலாம். 25 கூட்டல் வகுத்தா என்ன கிடைக்குது? 4.29. எழுதிக்கலாம் 4.29. இப்போ இந்த ரெண்டையும் கூட்டணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, 25 இங்க புள்ளி இருக்கு, ஆனா இதுல புள்ளி இல்லை, அதனால புள்ளி வச்சிருங்க. அப்புறம் இந்த புள்ளியை இந்த புள்ளிக்கு நேரா வைங்க. அப்போ புள்ளிக்கு முன்னாடி என்னது இருக்கு? 4. அடுத்து என்னது இருக்கு? 29. அடுத்து இங்க எதுவுமே இல்லையா, அதனால 0ன்னு போட்டுருங்க. ஓகே, கூட்டலாம். 0வையும் 9ஐயும் கூட்டினா 9, 0 2ஐயும் கூட்டினா 2, புள்ளிக்கு நேரா புள்ளி. 5 4ஐயும் கூட்டினா 9, அடுத்த 2. அப்போ மதிப்பு என்னது கிடைக்குது? 29.29. இதுதான் நம்மளோட சராசரியோட மதிப்பு. எழுதிக்கலாம், சராசரி எக்ஸ் பார். இவ்வளவு தான் இந்த சம். இது.